Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் தும்பல் அருகில் தாங்க ஒரு 50 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 15 தென்னை மரம் இருக்குது. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோடுக்கு அருகிலே இருக்குது. இது வந்து மெட்டல் ரோடு. அதாவது இவங்க இடத்த இந்த ஒரு ஸ்கொயரை வந்து அப்படியே கொடுக்குறாங்க. உங்களுடைய நிலத்தில் இந்த ஒரு 50 சென்ட் தனியாக கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிரிட்டிருக்காங்க. எதிரில் பார்த்திங்கன்னா எல்லாமே பாக்கு தோப்பு தாங்க. நிறைய பேர் 50 சென்ட் இடம் கேட்டிருந்தாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கொடுங்க. இதனுடைய விலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே சப்ஸ்கிரைப் உடனுக்குடனே பார்க்கலாம். நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. பக்கத்தால் எல்லாமே குடியிருப்பு பகுதி தாங்க. பாருங்க, நல்லா வீடு எல்லாமே பக்கத்தால் இருக்குது. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு தாருங்கள்.